வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம காரைக்குடி ஹாலித் பிரியாணி ரெஸ்டாரண்ட். நம்ம ரெஸ்டாரண்ட் நீங்க எல்லாரும் சாப்பிட்டுருப்பீங்க. நம்மளுடைய ரெஸ்டாரண்ட் உங்க பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ரெஸ்டாரண்ட்ல வந்து நம்ம கேட்டரிங் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது சின்ன ஃபங்க்ஷன்ல இருந்து பர்த்டே பார்ட்டி பண்ண சின்ன ஃபங்க்ஷன்ல இருந்து 20 பேர்ல இருந்து 20,000 பேர் வரை நம்ம வந்து கேட்டரிங் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். சிவகங்கையில கூட சமீபத்துல நம்ம வந்து 6000 பேருக்கு கேட்டரிங் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்மளோட இர்ஃபான் ப்ரோ இருக்காப்ல, யூடியூபர் இர்ஃபான் ப்ரோ, அவருடைய மேரேஜ் கூட நம்ம தான் வந்து கேட்டரிங் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய பிரியாணி ரைஸ் என்னன்னு சொன்னா இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நம்மளுடைய பிரியாணி ரைஸா இருக்குது. நம்மளுடைய பிரியாணி வந்து விறகடுப்புல தான் வந்து செய்யப்படுது. ஹாலித் பிரியாணி ரெஸ்டாரண்ட்ல வந்து நீங்க கேட்டரிங் சர்வீஸ் எடுக்கிறதுக்கு உண்டான மெயின் பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொன்னா, நீங்க வந்து பண்டாரிகளை தேட தேவையில்லை, அவங்களை கூட்டிட்டு வரதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் உங்களுக்கு இருக்காது. நீங்க வந்து பண்ண வேண்டியது என்னன்னு சொன்னா, நம்ம ஹாலித் பிரியாணி கால் மட்டும் பண்ணா போதும், நம்ம வந்து எல்லா சர்வீஸும் நம்மளே வந்து பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் வந்து ஹாலித் பிரியாணில இருக்கக்கூடிய உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்.